அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஒரு புதிய வீச்சு வலை தான். நம்ம தம்பி ஒருத்தர் செட்டிப்பட்டில் இருந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வலை ஒன்று கொடுத்துருப்போம். நரம்பு வலை வந்துட்டு ஒரு 14 அடி. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டாப்புல. இந்த சீசனுக்கு வந்துட்டு நம்மக்கிட்ட பாதி நூல் பாதி நரம்பு கேட்டிருந்தாப்புல. கடைசி பேட்ச் மட்டும் நம்ம நூல் போட்டு கொடுத்துருக்கோம். பாருங்கள் வலை எப்படி இருக்குன்ட்டு. அதாவது கட்டை விரல் தான், நம்ம வந்து தம் ஃபிங்கர் உள்ள நுழையிற மாதிரியான வலை. மீன் வந்து பெரிய மீன்லாம் பட்டது அப்படின்னாக்கா அறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. முழுசாக நூல் போட்டோம்னா கொஞ்சம் வாட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும். ஆனால் ஸோ இது நிறைய பேர் இந்த மாடலுமே நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. ஸோ நம்ம வாட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாகவே உடையும். புது வலைன்னும் போது ஒரு ஆரம்ப நிலை அப்படி இருக்குன்னா மேலே வந்து ரஃப்பு போட்டிருக்கோம், வலைக்கு மேலே வந்து ரஃப்பு போட்டிருக்கோம். இன்னும் அடுத்தடுத்து நீங்கள் வாட்ட வாட்ட என்ன ஆகிடுன்னா அந்த ஃப்ரீனஸ் கிடச்சி உங்களுக்கு பழைய நிலைமைக்கு வந்துடும். ஏன்னா நம்ம அதாவது முதல் பேட்ச்சு ரெண்டாவது பேட்ச் வந்து நைஸ் போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக உடையும். இது கொஞ்சம் ரஃப்பு, ஏன்னா வலை வந்து இன்னும் கொஞ்சம் நாள் லைஃப் தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ரஃப்பு போட்டிருக்கோம். வலை எவ்வளோ முறப்பாக இருக்கு பாருங்க. தண்ணி ஏறிச்சுன்னா கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும் வலை. வெயிட் பத்தலாம் நம்ம வெயிட் ஆட் பண்ணிக்கலாம், இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக உடையுது பாருங்க. இந்த மாதிரி வலை வந்துட்டு நீங்கள் வாட்ட வாட்ட அப்படியே பெரிய பழக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த புதுசு வந்துட்டு ஃப்ரெஷ் ஆயிடுச்சுன்னா அழகாக உங்களுக்கு வட்டமாக விழுறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்துடும். அந்த பழைய வலை எடுத்துட்டு வாப்பா. இது வந்துட்டு கீழே வந்துட்டு நூல் இருக்கிறதுனால ஒரு முன்ன பின்ன அப்படி இப்படின்னு இருக்கும். ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக வாட்ட வாட்ட வந்து இது வந்து உங்களுக்கு பழக்கத்துக்கு வந்துடும். வலை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் லைஃப் வரும். கீழே வந்து ரொம்ப அடிப்படாது. அது மான கிடக்கும் ரொம்ப நாளைக்கு. வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி. இந்த வலை தான் அந்த பழைய வலை. அதாவது நம்ம வந்து ஒரு 1.5 வருடம் இருக்குல்லப்பா, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த வலை. ரொம்ப அடித்து அப்படி எப்படி இருப்பாங்க வலை அப்படியே இதாக இருக்கு இல்லையா. ஸோ இப்போ இந்த வலையை நம்ம வந்துட்டு புதுசாக ஆக்கிக்கலாம். ஸோ அதை அப்படியே ரீஒர்க் பண்ணி அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு புது வலையாகவே நம்ம மேக் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி தான் மொதல் வாங்கி ஒரு வருஷத்துக்கு நம்ம பணம் சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னாக்கா, ஸோ அடுத்தது இது மாதிரி நம்ம புது வலை மாற்றிக்கிட்டு இதை வந்து ரீஒர்க் ஒரு 1500 2000 ரூபாய்க்கு வர மாதிரி நம்ம வலை மட்டும்தான் ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணி உள்கயிறு ஏதாவது டேமேஜ் இருந்ததுன்னா அதை மாற்றி ஸோ அதையுமே நம்ம இன்னொரு வலையாக கொடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு வலை இருக்கும்போது அவங்க மாற்றி மாற்றி மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும்.